பன்னெண்டு ராசிக்குரிய அதிபதி கிரகங்கள் மற்றும் கடவுள்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பன்னெண்டு ராசிக்காரவங்களும் அவங்களுக்குரிய கடவுள்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலிமா என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நீங்கள் நினச்ச காரியம் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு இஷ்ட தெய்வமாக நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது தான் அது. இந்த கிரகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கும் போது நம்ம வாழ்க்கையில் நம்ம எதனால் கஷ்டப்படுறோம், அப்போ அந்த கிரகத்தை நம்ம எப்படி வந்து வழிபடணும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சொன்ன மாதிரி பன்னெண்டு ராசிக்கான கடவுள்களும் அதிபதி கிரகங்களும் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஆன்மீகத்தில் பன்னெண்டு ராசிகளும் அதற்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருக்குங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பன்னெண்டு ராசிக்குரிய கடவுள்களும் அதிபதி கிரகங்கள் பற்றியும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் அதை தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஒருவருக்கு ராசியும் நட்சத்திரமும் ரொம்ப முக்கியங்க. இந்த பன்னெண்டு ராசிகளை ஆதிக்கம் செலுத்தும் கடவுள்களும் கிரகங்களும் இருக்கு. இந்த மாதிரி ராசிக்கான கடவுளையும் கிரகங்களையும் வழிபடுவதன் மூலமா வாழ்க்கையில நற்பலன்களை பெறலாங்க. நம் முன்னோர்கள் வகுத்து சென்றுள்ள புதிய விஷயங்களும் இருக்குதுங்க. அதனால அதன்படி நாமுமே வந்து வழிபட்டு வந்தா நல்லதே நடக்கும். பன்னெண்டு ராசிக்கான கடவுள்களும் அதிபதி கிரகங்களையும் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ராசி அதிபதி கடவுள் பன்னெண்டு ராசிக்குமே யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். மொதல் ராசி மேச ராசி. அவங்களுக்கு வந்து முருகன் வந்து கடவுள். அதிபதி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு செவ்வாய் கிரகம். இரண்டாவது ராசி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க. இவங்களுக்கு க கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மகாலட்சுமி. இவங்களுடைய அதிபதி கிரகம் அப்படின்னா சுக்கிரன். மூன்றாவது ராசி வந்து பார்த்திங்கன்னா மிதுனம். இவங்களுடைய கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மகாவிஷ்ணு. இவங்களுடைய அதிபதி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதன். நான்காவது ராசி கடகம். இவங்களுடைய கடவுள் வந்து அம்மன் அம்பாள். இவங்களுடைய அதிபதி கிரகம் அப்படின்னா சந்திரன். ஐந்தாவது ராசி சிம்மம்ங்க. இவங்களுடைய கடவுள் பார்த்திங்கன்னா சிவபெருமான். இவங்களுக்கு அதிபதி கிரகம் அப்படின்னா சூரியன். ஆறாவது ராசி பார்த்திங்கன்னா கன்னி. இவங்களுக்கு கடவுள்னா சீமன் நாராயணன். இவங்களுடைய அதிபதி கிரகம் வந்து புதன்.
ஏழாவது ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இவங்களுக்கு கடவுள் அப்படின்னா மகாலட்சுமி. இவங்களுடைய அதிபதி கிரகம் வந்து சுக்கிரன். எட்டாவது ராசி பார்த்திங்கன்னா விருச்சிகம். இவங்களுடைய கடவுள் வந்து முருகப்பெருமான். இவங்களுடைய அதிபதி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். ஒன்பதாவது ராசி தனுசு. இவங்களுடைய கடவுள் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, மகான்கள், சித்தர்கள் வழிபாடு இதெல்லாம் வந்து இவங்களுக்குரியது. அதிபதி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு. பத்தாவது ராசி பார்த்திங்கன்னா மகரம். இவங்களுடைய கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிவபெருமான். அதிபதி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பகவான். பதினொன்னாவது ராசி பார்த்திங்கன்னா கும்பம். இவங்களுடைய கடவுள் வந்து சிவபெருமான். இவங்களுடைய அதிபதி கிரகம் வந்து சனி பகவான். பன்னெண்டாவது ராசி மீனம். இவங்களுக்கு கடவுள் அப்படின்னு எடுத்துட்டா தட்சிணாமூர்த்தி, மகான்கள், சித்தர்கள் வழிபாடுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிபதி கிரகம் வந்து குரு பகவான். இப்போ நம்ம வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் அதுக்குரிய கடவுள்களையும் அதிபதி கிரகங்களையும் வழிபட்டு வர்றது நம்ம இந்த மாதிரி வந்து அதிபதி கிரகத்தையும் வழிபட்டு வர்றது மூலயமா வாழ்க்கையில் முன்னேற்றமான பலன்கள் வந்து பெறலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேசம் விருச்சிக ராசி அதிபதியாக திகழும் செவ்வாய் கிரகம் வந்து நிலம், ஆற்றல், திறமைக்கு படைப்பாளராக வந்து இருக்கக்கூடியவர். சுக்கிரனை எடுத்துக்கிட்டால் வந்து ரிஷபம் மற்றும் துலாம் ராசியோட அதிபதியாக திகழும் சுக்கிரன். கல்வி, புத்தி இதுக்கெல்லாம் காரணங்களாக இருக்கக்கூடியவர். புதன் எடுத்துக்கிட்டால் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு அதிபதியாக திகழும் புதன் கல்வி, புத்திக்கு காரணமாக இருக்கார். சந்திரன் வந்து கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கும் சந்திரன் மனம் மற்றும் தாய்க்கு காரணங்களாக இருக்கார். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதியாக வந்து திகழும் சூரியன் உடல், தந்தைக்கு காரணங்களாக இருக்கிறாரு. குரு வந்து பார்த்திங்க அப்படின்னா தனுசு மற்றும் மீன ராசினா அதிபதியாக இருக்கும் குரு வந்து தனம் மற்றும் புத்திரக்காரராக இருக்கிறாரு. சனி பக சனி வந்து பார்த்திங்க அப்படின்னா மகரம் கும்பராசியோட அதிபதியாக இருக்கிறாங்க. சனி பகவான் வந்து ஆயுள் மற்றும் தொழில் காரகங்கள் வந்து இருக்காரு. இப்போது பன்னெண்டு ராசிக்குரியதையும் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து பன்னெண்டு ராசிக்குரிய அதிர்ஷ்ட பூஜை பொருட்கள் கூட இருக்குதுங்க. அந்த பூ பூஜை பொருட்கள் வந்து என்ன, இப்போ இந்த ராசிக்காரவங்க இந்த பூஜை அரை பூஜை பொருட்களை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நினைத்தது வந்து வேண்டுதல் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ராசிக்குரிய உகந்த பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேசம், விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு குங்குமம், துவரம் பருப்பு இதை வந்து நீங்கள் கோவில்கள்லையோ அல்லது வந்து யாருக்காவது தானமாவோ கொடுக்கலாம். ரிஷபம், துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவங்கம், கற்கண்டு. மிதுன ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்களும் கன்னி ராசிக்காரவங்களும் பார்த்தீங்கன்னா கற்பூரம், பால். கடகம் வந்து வலம்புரி சங்கு. சிம்ம ராசிக்காரவங்க சந்தனக்கட்டை. தனுசு ராசிக்காரவங்களும் மீன ராசிக்காரவங்களும் குண்டு மஞ்சள் இல்லைன்னா வந்து விரலி மஞ்சள். மகர ராசிக்காரவங்களும் கும்ப ராசிக்காரவங்களும் வந்து கருங்காலி கட்டை. இப்போது இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த மேசம் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு உகந்த பூஜை பொருட்களாக இந்த குங்கும சிமிழ் இல்லைன்னா துவரம் பருப்பு வந்து இருக்கு இல்லைங்களா, இந்த குங்கும சிமிழில் கொஞ்சமாக குங்குமம் சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் கூட வைக்கலாம். அதே மாதிரி மண்பானையில் கொஞ்சமாக துவரம் பருப்பு சேர்த்து வைக்கணும். இதை நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு வந்தாலே நமக்கு சிறப்பாக இருக்கும். இல்லை கோவில்களில் உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுக்கலாம். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரவங்களுக்கும் வந்து ஒரு கிண்ணத்தில் லவங்கத்தை போட்டு தினமுமே பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கடன் சுமை அப்படிங்கிறது குறையும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். மிதுன ராசிக்காரவங்களும் கன்னி ராசிக்காரவங்களும் பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் பால் வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் வந்து பெருகும், வீட்டில் பணம் பொருள் எல்லாமே சேர்ந்துட்டே இருக்கும். கடக ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு வீட்டில் வாங்கி வைங்க, ரொம்பவுமே வந்து நல்லதுங்க, கேட்ட வரத்தை தருவாள். சிம்ம ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தனக்கட்டை இதை வந்து நீங்கள் நெற்றியில் பொட்டா வச்சுக்கிறது மூலிமா ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரவங்களும் மீன ராசிக்காரவங்களும் குண்டு மஞ்சள் இல்லைன்னா விரலி மஞ்சள் இதை சேர்த்து பூஜை அறையில் நீங்கள் வந்து வச்சுட்டு வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏதும் தடைப்பட்ட காரியங்கள் இருந்தால் அது முடிவுக்கு வருங்க. மகர ராசிக்காரவங்களும் கும்ப ராசிக்காரவங்களும் கருங்காலி கட்டையை வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். உங்களோட வாழ்க்கை வந்து அதிர்ஷ்டமிக்கதாக வந்து இருக்குங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.